Dear brother and sister in Christ, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ட்ரினிட்டி பற்றி தான். இது ட்ரினிட்டியோட final video, conclusion video. Already நான் ட்ரினிட்டியை குறித்து நான் வீடியோஸ் பேசியிருக்கேன். ஸோ அதிலலாம் வந்து எது ட்ரினிட்டியோட சரியான பிலீஃப் அப்படின்றத குறித்து பேசியிருக்கேன். ஸோ அதில் வந்து என்னென்ன வேர்சஸ் வந்து ட்ரினிட்டிக்கு ஃபாதர் சன் ஹோலி ஸ்பிரிட் அந்த பிலீஃப்க்கு வந்து ஃபேவராக இருக்குது, அதேமாதிரி அது என்னென்ன வேர்சஸ் அதுக்கு கான்ட்ரடிக்டாக, அதாவது அதுக்கு அகேன்ஸ்டாக இருக்குது அப்படின்ற வசனங்கள்லாம் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க கண்டிப்பாக அந்த வீடியோலாம் பாருங்கள். ஸோ இந்த வீடியோவில் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். ஸோ கான்ட்ராடிக்டாகவும் வேர்சஸ் இருக்குது, அதுக்கு ஃபேவராகவும் இருக்குது ட்ரினிட்டிக்கு. ஸோ அப்போ எப்படி தான் இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது, எதுதான் வந்து பிப்ளிக்கான பிப்ளிக்கலான கரெக்டான அண்டர்ஸ்டாண்டிங் ட்ரினிட்டியை குறித்து அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ஜீசஸ் கிரைஸ்ட் வந்து Father is greater than I, அதாவது என் பிதா என்னிலும் பெரியவராக இருக்கிறாருன்றத இந்த வசனத்தை பார்த்தோம். ஸோ அப்படி பார்க்கும்போது இது வந்து எப்படி பிதா வந்து ஏசப்பாவோட பெரியவர் தானே, அப்போ அது ஈக்குவல் இல்லையே அப்படின்னு சொல்லும் சொல்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு அடுத்த வசனம் பார்த்தீங்கன்னா வந்து ஜீசஸ் கிரைஸ்டோ வந்து என் என் டைம்ஸ் பற்றி சொல்லும்போது வந்து அந்த நாளையும் அந்த நாளையும் பிதா ஒருவர் தவிர வேறொருவரும் அறியார், குமாரனும் அறியார்ன்ற மாதிரி சொல்லியிருப்பார். ஸோ இவர் எட்டர்னலாக இருக்கார், எப்போதுலேருந்து எக்ஸிஸ்டன்ஸாக இருக்கார் அப்படின்னா அவருக்கு இதெல்லாம் தெரிஞ்சிருக்குமே, அப்படி இருக்கும்போது இவர் தெரியலன்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அடுத்த வசனங்களும் வந்து பார்க்கும்போது ஆவியானவரும் பார்த்தீங்கன்னா வந்து அவர் சு சுயமாக அவர் வந்து எந்த ஒரு விஷயத்த சொல்ல மாட்டார், அவர் என்ன கேட்டாரோ அதை பற்றி தான் சொல்லுவாருன்ற மாதிரியும் வசனங்கள் இருக்குது. ஸோ இதெல்லாம் பா பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு கன்ஃபியூஷன்ஸ் வரும் அப்படின்னு சொல்லி நான் பேசியிருந்தேன். ஸோ அதுக்கான கன்க்ளூஷன் தான் இது. ஆக்சுவலாக ஒன்று புரிஞ்சுங்க, ட்ரினிட்டிக்கு அந்த சிஇ அந்த லெட்டரை வந்து மறந்துடாதீங்க. Co equal, co eternal, co exist. So three distinct persons, one God அப்படின்றது தான் கரெக்டான பிலீஃப். பட் அப்போ இந்த வசனங்கள்லாம் எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறது அப்படி பார்த்தீங்கன்னா, அதாவது டிவைன் நேச்சரில் ஃபாதர், சன், ஹோலி ஸ்பிரிட் இவங்க மூணு பேருக்குமே வந்து எந்த ஒரு இன்ஃபீரியாரிட்டிலாம் கிடையாது, எல்லாருமே ஈக்குவல் இட்டர்னல் எக்ஸிஸ்டன்ஸ் தான். பட் ரோல்ஸில் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதாவது காட் the father வந்து ஃபங்க்ஷனல் ஹெட்டாக இருக்காங்க, அவர் தான் வந்து இனிஷியேட்டர். ஃபஸ்ட்டு டிசைட் பண்ணி அதை இனிஷியேட், ஐ மீன் டெசிஷன் அப்படின்னு சொல்ல முடியாது, இனிஷியேட் பண்ணுறது அவர் தான். அவரோட வில்லை ப்ரொசீட் பண்ணுறவங்க தான் சன்னும் ஹோலி ஸ்பிரிட்டும். அதாவது டிவைன் நேச்சரில் சன்னும் ஹோலி ஸ்பிரிட்டும் வந்து ஈக்குவலாக இருந்தாலும் ஃபாதருக்கு வாலண்டரியாக தங்களை சப்மிட் பண்ணியிருக்காங்க. இதுதான் கரெக்டான அண்டர்ஸ்டாண்டிங், ஓகேங்களா? ஸோ ஃபாதருக்கு ஈக்குவல் தான் சன்னும் ஹோலி ஸ்பிரிட் எல்லாமே டிவைன் நேச்சரில், அதில் எந்த ஒரு கொஸ்டினும் இல்லை. பட் ஆனால் ஆஸ் அ ரோலாக அவங்க வந்து வாலண்டரியாக சப்மிட் பண்ணியிருக்காங்க. அவங்களோட நோக்கமே வந்து பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றணும். அது ரெண்டு பேருமே, ஜீசஸ் கிரைஸ்டும் சரி ஆவியானவரும் சரி. ஆவியானவரும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி டிசிஷன் மேக்கிங் அத்தாரிட்டிஸும் பார்த்தீங்கன்னா மூணு பேருக்குமே எல் எல்லா டிசிஷன் மேக்கிங் அத்தாரிட்டிஸும் இருக்குது.
ஈக்குவல் தான். பட் இருந்தாலுமே ஜீசஸ் கிரைஸ்டும் ஹோலி ஸ்பிரிட்டும் பார்த்தீங்கன்னா, அவங்களோட டிசிஷனும் கூட ஃபாதரோட வில்ல நிறைவேற்றணுன்றதுக்காக தான் இருக்கும். ஸோ நான் என் சுயமாக என் சித்த சித்தத்தை செய்யவில்லை, என் பிதாவின் சித்தத்தை தான் நான் வந்து நிறைவேற்ற வந்தேன்றது ஜீசஸ் சொல்லுவார். பட் அவருக்கும் ஓன் டிசிஷன் எடுக்கிற அத்தாரிட்டியும் இருக்குது. பார்த்தீங்கன்னா, என என் ஜீவனை கொடுக்கவும் எனக்கு அதிகாரம் உண்டு, அது திரும்ப எடுத்துக்கொள்ளவும் எனக்கு அதிகாரம் உண்டுன்ற மாதிரியான வசனங்கள்லாம் ஏசப்பா சொல்கிறத பா பார்க்க முடியுது. பிதா தம்மில் தாமே ஜீவனுடையவராக இருக்கிறது போல குமாரனும் தம்மில் தாமே ஜீவனுடையவராக இருக்கும்படி அருள் செய்திருக்கிறார். அதே மாதிரி பிதா தாமே நியாய தீர்ப்பு செய்யாமல் நியாய தீர்ப்பு செய்யும் அதிகாரத்தை குமாரனுக்கு கொடுத்திருக்கார் அப்படின்லாம். ஸோ ஜீசஸ் கிரைஸ்டுக்கும் அந்த அந்த டிசிஷன் மேக்கிங் பவர்ஸ் எல்லாம் இருந்தாலும் கூட அதுவும் பார்த்தீங்கன்னா பிதாவோட சித்தத்தை நிறைவேற்ற தான் அவங்க வந்து பயன்படுத்துவாங்க. அதே போல தான் ஆவியானவரும் அ சபையோட பக்தி விருத்தி, அதே மாதிரி ஸ்- அ, பிதாவின் சித்தம், அ, அதாவது சபையை வந்து மணவாட்டியாக கிறிஸ்துவுக்கு முன்பாக நி- அ, நிற்க பாத்திரமான ஆகணும் அப்படி இது எல்லாமே பிதாவோட சித்தம். ஸோ இந்த அ, சபை வந்து அ, வளருவதற்கு சபை வந்து சபைக்கு பிரயோஜனமாக இருக்கும். அதாவது பிதாவின் சித்தத்தை தான் அட் the end பார்த்தீங்கன்னா பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றுறதுக்காக தான் ஆவியானவன் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஓன் டிசிஷன் மேக்கிங் பவர்ஸ் இருக்குது. அவர் வரங்களை பகிர்ந்து கொடுக்குறாரு, ஊழியத்துக்கு ஆட்களை பிரித்தெடுக்கிறாரு. இதெல்லாம் நம்ம பார்க்க முடியுது. அஹ் நான் அழைத்த ஊழியத்துக்கு பவுலையும் பர்னபாவும் பிரித்தெடுங்கன்னு சொல்கிறாரு. அப்புறம் கிஃப்ட்ஸை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாரு. ஸோ அவருக்கும் ஓன் டிசிஷன் மேக்கிங் பவர்ஸ் இருந்தாலுமே கூட அதையும் ஃபாதரோட வில்ல நிறைவேற்றுறதுக்காக மாத்திரம்தான். ஸோ டிவைன் நேச்சரில் ஃபாதர், சன், ஹோலி ஸ்பிரிட் மூணு பேருமே ஈக்குவல் தான். அந்த co equal, co eternal, co exist இதை மறந்துடாதீங்க. பட் ரோல்ஸில் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ இதுதான் கரெக்டான அண்டர்ஸ்டாண்டிங். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் நம்புகிறேன். Thanks for வாட்சிங் and God bless you.